நம்ம எல்லோரும் சின்ன வயசில் ஓட்டக்காசு கேள்விப்பட்டிருப்போம். அந்த ஓட்டக்காசு அந்த காசு. இந்த காயினோட வேல்யூ என்னன்னு நமக்கு யாருக்குமே தெரியாது. இந்த காயினோட வேல்யூ ஓட்டை கால் அணா. ஒரு ரூபாய்க்கு எத்தனை கால் அணா சேரணும்னா அறுபத்தி நாலு காசு சேரணும். அதாவது கால் அணா, அரை அணா, ஒரு அணா, ரெண்டு அணா, நாலு அணா. நாலு அணாங்கிறது இருபத்தஞ்சி பைசா, எட்டு அணாங்கிறது ஐம்பது பைசா, பதினாறு அணா சேர்ந்தது ஒரு ரூபா. அந்த ஓட்டை காலனா தான் அந்த ஓட்டை காலனா. இந்த ஓட்டை காலனா யாருடைய காலத்தில் இந்த நாணயம் வெளியிட்டாங்கன்னு கேட்டிங்கன்னா ஆங்கிலேயர்கள் காலத்தில் வெளியிட்டாங்க. அந்த ஆங்கிலேயர்கள் காலத்தில் எந்தெந்த ராஜா எந்தெந்த ராணி பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தை ரூல் பண்ணாங்கன்னு நமக்கு தெரியாது. காமனாக விக்டோரியா இன் மகாராணின்னு கேள்விப்பட்டிருப்போம். அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா குயின் விக்டோரியா மகாராணி ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி அஞ்சுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று வரலும் பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தை ரூல் பண்ணாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றுலேருந்து பத்து வரலும் எட்வர்டு மகாராஜா ரூல் பண்ணார். பத்துலேருந்து முப்பத்தி ஆறு வரலும் ஐந்தாம் ஜார்ஜ் ரூல் பண்ணார். முப்பத்தி ஆறுலேருந்து நாற்பத்தி ஏழு வரலும் ஆறாம் ஜார்ஜ் ரூல் பண்ணார். அந்த ஆறாம் ஜார்ஜோடைய காலத்தில் அச்சடிக்கப்பட்ட காசு தான் இந்த ஓட்ட காசு. இந்த காயின் அச்சடித்த ஆண்டு nineteen forty three, forty four, forty five, forty seven. நாற்பத்தி ஆறில் நாணயம் அடிக்கல. நாற்பத்தி மூணு, நாற்பத்தி நாலு, நாற்பத்தஞ்சு, நாற்பத்தேழு அந்த நாலு வருஷத்து காயின் தான் அந்த காயின். இந்திய வரலாற்றிலேயே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஷேப்பில் இருக்க காயின் ஓட்டக்காசு. தமிழில் ஓட்டை காலனா. பழைய காமெடி எல்லாமே கூட அந்த ஓட்டை காலனா பற்றி நிறையா வந்திருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா சிக்குவாரி. அந்த காலத்தில் பெண்கள் தன்னுடைய கூந்தலை சிக்கு வாரத்துக்காக யூஸ் பண்ண கருவி சிக்குவாரி. அந்த காலத்து பெண்களுடைய கூந்தல் கால் பாதம் தாண்டி இருந்தது. இது பார்த்தாவே தெரிஞ்சுக்கலாம் அந்த காலத்து பெண்களுடைய கூந்தல் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருந்திருக்குன்னு. இது அந்த காலத்தில் சிக்குவாரி, மைக்கோதி, ஈர்க்கோதின்னு பல விதமாக சொல்லுவாங்க ஒவ்வொரு ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி. இது வந்து மரப்பாச்சி பொம்மை. அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆன்டிபயோட்டிக்காக யூஸ் பண்ணியிருக்காங்க, ஆன்டி மெடிசனாகவும் யூஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வாதம், பித்தம், கபம்க்கு மூணு நோய்க்கு ஏற்ற மருந்து இந்த மரப்பாச்சி பொம்மை. பொம்மைக்கு அவ்வளோ சக்தி இருக்கான்னு கேட்டால் பொம்மைக்கு கிடையாது, அந்த மரத்துக்கு இருக்குது. கருங்காலி, ஈட்டி, செம்மரம் இந்த மூணு மரத்தில் தயார் பண்ணால் தான் மரப்பாச்சி பொம்மை. அந்த மரப்பாச்சி பொம்மை கலெக்ஷன்ஸ் தான் இதெல்லாமே. இது முண்டாசுப்பட்டி படத்தில் இது மாதிரியான கேமராஸ்லாம் யூஸ் பண்ணியிருப்பாங்க. Yashica one twenty four G camera. Mundasupatti படத்தில் இந்த மாதிரி கேமரா மூலமாக அந்த படமே இருக்கும். அந்த கேமரா இந்த கேமரா. இது black and white camera. Nineteen sixty செவன்ட்டீஸில் use பண்ண கேமரா இந்த கேமரா. உலக நாடுகள்லேயே தமிழில் இப்போ கண்ட்ரி கரன்சிஸில் போட்டிருக்கிற நாடு மூணு நாடு. இலங்கை, இலங்கையில் போட்டிருப்பாங்க, மொரீஷியஸில் போட்டிருப்பாங்க, சிங்கப்பூரில் போட்டிருப்பாங்க. இது இலங்கையில் இலங்கை மத்திய வங்கியின் தமிழில் கண்ட்ரி கரன்சிஸ்லேயே போட்டிருப்பாங்க. ஐந்து ரூபாய்னா ஐந்து ரூபாய், பத்து ரூபாய்னா பத்து ரூபாய், இருபது ரூபாய்னா இருபது ரூபாய்னு போட்டிருப்பாங்க. உலக நாடுகள்லேயே ஒரு முஸ்லீம் நாட்டில் விநாயகர் சாமியை கண்ட்ரி கரன்சியில் போட்டிருக்க ஒரே ஒரு நாடு அந்த நாடு. கண்ட்ரி பேர் இந்தோனேஷியா, அந்த நாட்டோடைய கரன்சி பேர் ரூபாயான்னு சொல்லுவாங்க. இங்கே விநாயகர் சாமி போட்டிருப்பாங்க. ஏன் போட்டிருக்காங்கன்னா இரண்டாயிரம் வருஷம் பழமையான விநாயகர் கோயில் அங்கே இருக்குது, அதை பெருமைப்படுத்தி பாதுகாத்து போட்டிருக்காங்க. எந்த நாட்டிலன்னு கேட்டிங்கன்னா ஒரு முஸ்லீம் நாட்டில் போட்டிருக்காங்க. ஓகேங்களா? இந்த நாடு தான் மூணு நாடு தமிழில் எழுதியிருக்க நாடு. இலங்கை, மொரீசியஸ், சிங்கப்பூர். இந்த மூணு நாட்டிலையும் தமிழில் கண்ட்ரி கரன்சிஸில் எழுதியிருப்பாங்க. இந்த மொரீசியஸ்லேயும் சிங்கப்பூர்லேயும் பிளாஸ்டிக் கரன்சி யூஸ் பண்ணியிருப்பாங்க. பிளாஸ்டிக் கரன்சி நம்ம இந்தியாவில் பார்த்துருக்குமான்னு கேட்டால் பார்த்தது கிடையாது. நம்ம இந்தியாவில் கொண்டு வரோன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ இருக்கிற சூழலுக்கு கொண்டு வர மாட்டாங்க. இதுதான் பிளாஸ்டிக் கரன்சி. ஓகேங்களா? இந்த நோட் எதுக்காக ரிலீஸ் பண்ணாங்கன்னா அந்த நோட்டில் கள்ள நோட் அடிக்க முடியாது, நோட் கிழிக்க முடியாது, தண்ணியில் போட்டு துவைச்சாலும் இதாகாது. காரணம் ஏன்னு கேட்டிங்கன்னா இது பிளாஸ்டிக். இந்த நோட் அச்சடிச்சதுக்கான காரணம் இந்த நோட்டில் கள்ள நோட் அடிக்க முடியாதுங்கிற ஒரு காரணத்துக்காக ரிலீஸ் பண்ண கரன்சி தான் இந்த கரன்சி. இது பிளாஸ்டிக் கரன்சி.
ஒரு பைசா ரெண்டு பைசா நம்ம பார்த்துருப்போம், மூணு பைசா பார்த்துருக்கவே மாட்டோம். அந்த மூணு பைசா காயின் தான் அந்த காயின். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுலேருந்து எழுபத்தி ஒன்று வரலும் இந்த காயின் அச்சடிச்சிருக்காங்க. One paise, two paise, three paise, five paise, ten paise, twenty paise. இந்தியாவில் அடித்த அலுமினியம் காசு, அதாவது ஈய காசுன்னு சொல்லுவாங்க. அந்த பழைய படத்தில் ஈயம் பித்தளைக்கு பேரிச்சம்பழம் சா காமெடி வரும் இல்லைங்களா, அந்த ஈய காசு தான் இந்த காசு. இதுதான் வந்து அலுமினியம் காயின். இது எல்லாமே தீப்பெட்டி சேகரிப்பு. அந்த காலத்தில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஏழை பணக்காரன் எந்த ஒரு வித்தியாசமுமே இல்லாமல் சேகரித்து தீப்பெட்டி மட்டும்தான். பெரிய பெரிய பணக்காரங்க தான் பொழுதுபோக்காக காயின் கலெக்ட் பண்ணாங்க. அந்த காலத்தில் ஏழையும் கலெக்ட் பண்ணலாங்கிறதுக்கு உதாரணம் மேட்ச் பாக்ஸ் கலெக்ஷன்ஸ். இந்த மேட்ச் பாக்ஸ் லேபிள்லாம் அந்த காலத்தில் நிறையாவே கலெக்ட் பண்ணாங்க. இன்றைக்கி உலகத்திலேயே சிறந்த சேகரிப்புன்னு பேர் வாங்கினது எதுனா இந்த மேட்ச் பாக்ஸஸ் தான் இருக்குது. இதுக்கு வந்து சிறப்பு பேர் இருக்குது. கலெக்ஷன் ஆஃப் மேட்ச் பாக்ஸஸ்க்கு பிலுமினிஸ்ட்னு சிறப்பு பேர் இருக்குது. நாணயத்துக்கு நுமிஸ்மேட்டிக்ஸ் சொல்லுவாங்க, கரன்சிக்கு நோட்டபிளிஸ் சொல்லுவாங்க, ஸ்டாம்ஸுக்கு ஃபிலாட்டலிஸ் சொல்கிற மாதிரி மேட்ச் பாக்ஸஸ் தீப்பெட்டி சேகரிப்புக்கு பிலுமினிஸ்ட்னு சிறப்பு பேர் இருக்குது. அந்த மேட்ச் பாக்ஸஸ் தான் இதெல்லாமே. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாம்ப்ஸ். ஓகேங்களா. நாணயம்னா என்னென்னா ஒரு வரலாறு, இன்னொன்று பண்டமாற்று முறை. ஓகேங்களா. இது வந்து ஒரு வரலாறு, இன்னொன்று நம்மளுடைய ஸ்டோரி. இதில் வந்து ஸ்டாம்ப்ஸ் போட்டிருக்கும். இது அந்தந்த நாட்டுடைய, அமெரிக்கா நாட்டுடைய ஸ்டாம்ப்ஸ், அந்தந்த நாட்டுடைய தலைவர்களுடைய ஸ்டாம்ப்ஸ், முகம் பொறிச்ச ஸ்டாம்ப்ஸ் எல்லாமே இதெல்லாமே. இது வந்து மெகதூத் போஸ்ட் கார்டு சொல்லுவாங்க. நாணயம் வரலாறு ஒன்று பண்டமாற்று முறை. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த போஸ்ட் கார்டோட வேலை ஒரு வரலாறு, இன்னொன்று நம்மளுடைய ஸ்டோரி. அப்படி இல்லை அப்படின்னா விழிப்புணர்வு. இந்த நாணயத்தில் இந்த இந்த போஸ்ட் கார்டில் வந்து பார்த்திங்கன்னா போலியோ சொட்டு மருந்து அவேர்னஸ், ஹெச்ஐவி அவேர்னஸ், அனைவருக்கும் கல்வி, அனைவருக்கும் மருத்துவம், இது மாதிரி கவர்மெண்ட்டோடைய ஸ்கீம்ஸை மக்களுக்கு எளிமையாக கொண்டு போய் சேர்த்துறதுக்காக இது மாதிரி மெகதூத் போஸ்ட் கார்டு விளம்பரப்படுத்தினாங்க. நாளடைவில் இந்த போஸ்ட் கார்டு வியாபாரம் ஆகலைங்கிறனால இந்த போஸ்ட் கார்டை இப்போ நிறுத்திட்டாங்க. இது வெளிநாடுகள் நாட்டோடைய பணங்கள் எல்லாமே. இது வெனிசுவாலா. இந்த வெனிசுவாலா நாட்டின் நாணயம் தான். இந்த கண்ட்ரி பேர் வெனிசுவாலா. உலகத்திலேயே பெட்ரோல் ரேட் கம்மியாக இருக்க கண்ட்ரி இந்த கண்ட்ரி. கண்ட்ரி பேர் வெனிசுவாலா, கரன்சி நேம் பொலிவர்னு சொல்லுவாங்க. இது கண்ட்ரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அழகான நாடு. எந்த நாடு அழகுன்னு சொல்கிறோமோ அந்த நாடு ஆபத்தானதாக தான் இருக்கும். இந்த கண்ட்ரி வெனிசுவாலா உலகத்திலேயே கொலை வல் கொள்ளை வழிப்பறிக்கு பேர் போன நாடாக அந்த நாடு இருக்குது. வேர்ல்டுலேயே டாலஸ்ட் ஃபால்ஸ் ஏஞ்சல் ஃபால்ஸ். அந்த ஏஞ்சல் ஃபால்ஸ் இருக்கிற நாடு இந்த நாடு தான். Country name Venezuela. உகாண்டா உலகத்திலேயே கொடூரமான சர்வாதிகாரி நம்ம இடியமின் கேள்வி ஹிட்லர் கேள்விப்பட்டிருப்போம். அதை விட கொடூரமாக இருந்தவர் யாருன்னா இடியமின். அந்த இடியமின் பிறந்த நாடு இந்த நாடு உகாண்டா. Country name Uganda, currency name shillings. மனித பிணங்களை சாப்பிட்ட ஒரு அதிபராக இருந்திருக்காரு இடியமின். கண்ட்ரி நேம் உகாண்டா. இது ஒரு லட்சம் டாலர், ரெண்டு லட்சம் டாலர், அஞ்சு லட்சம் டாலர். உடனே நம்ம கற்பனைக்கு அப்பாற்பட்டு யோசிக்க ஆரம்பிச்சிடும். ஒரு டாலர் எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு போகுது அப்படின்னா நூறு ஒரு லட்சம் டாலர் எவ்வளோக்கு போகுதுன்னு. அமெரிக்கா டாலர் மட்டும்தான் எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு போகுது. ஜிம்பாபே டாலர் ஒரு லட்சம் டாலர் இந்தியாவில் நூறு ரூபாய்க்கு கூட போகாது. அந்தளவுக்கு எக்கனாமிக்காக பேக்காக இருக்க கண்ட்ரி இந்த கண்ட்ரி. ஒரு நாடு வல்லரசு நாடா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறது அந்த நாட்டோடைய கண்ட்ரி கரன்சிஸை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். இந்த நாட்டில் ஒரு லட்சம்னா அந்த ஒரு லட்ச ரூபாய்க்கு அந்த நாடு பின்தங்கியிருக்காங்க. அமெரிக்காவில் நூறு டாலருக்கு மேலே கிடையாது. அமெரிக்கா ஆஸ்திரேலியாவில் நூறு டாலருக்கு மேலே கிடையாது. இந்தியாவில் ஐநூறுரூவானா ஐநூறுரூவா அளவுக்கு நம்ம பின்தங்கி இருக்கோங்கிறது. ரெண்டாயிரம் ரூபா நோட்லேருந்து ஐநூறுரூவா நோட்டுக்கு இப்போ தான் வந்திருக்கோம், கொஞ்சம் முன்னாடி வந்திருக்கோம் பொருளாதாரத்தில். இது வந்து ஜிம்பாபே.
ஆயிரம் ரூபாய் காயின் நம்ம யாரும் பார்த்துருக்க மாட்டோம். இந்திய வரலாற்றிலேயே முதல் முதல் அடிக்கப்பட்ட ஆயிரம் ரூபாய் நாணயம் இந்த நாணயம். இந்த காயின் எப்போ ரிலீஸ் பண்ணாங்கன்னா டூ தௌசண்ட் டென்னில் ரிலீஸ் பண்ணாங்க. இந்த காயினுக்கு பின்னாடி தஞ்சை பெரிய கோயில் போட்டிருக்கும். ஒரு நாணயம்னா எப்படின்னா ஒரு வரலாறு இன்னொன்று பண்டமாற்று முறை இருக்க மாதிரி இந்த நாணயத்தில் வரலாறு என்ன, தஞ்சை பெரிய கோயில். தஞ்சாவூர் பெருவுடையார் கோவில் கட்டி ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டோடு ஆயிரம் வருஷம் ஆயிடுச்சு. அதை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக ரிலீஸ் பண்ண முதல் ஆயிரம் ரூபாய் நாணயம் இந்தியாவிலேயே இந்த காயின் தான். இந்த காயினுக்கு பின்னாடி தஞ்சை பெரிய கோயில் போட்டிருக்கும். இந்த நாணயம் வெள்ளி நாணயம். இது ப- மக்களுடைய புழக்கத்திற்கு வருமானு கேட்டால் வராது. இது ரெண்டாவது ஆயிரம் ரூபாய் காயின். இந்த ரெண்டாவது ஆயிரம் ரூபாய் காயின் எப்போ ரிலீஸ் பண்ணாங்க? ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ரிலீஸ் பண்ணாங்க. இதுவும் ஒரு ஆயிரம் வருஷம் பழமையான கோவில். இது என்ன கோயில் கேட்டிங்கன்னா பூரி ஜெகநாதர் கேள்விப்பட்ட ஒடிசா மாநிலத்தில் இருக்க பூரி ஜெகநாதருக்காக ரிலீஸ் பண்ண காயின் தான் இந்த காயின். இது மாதிரியான காயின்ஸ் பத்து, இருபது, ஐம்பது, அறுபது, எழுபத்தஞ்சு, நூறு, நூற்றி இருபத்தஞ்சு, இரநூறு, ஐநூறு இது மாதிரியான காயின்ஸ்லாம் இந்தியன் கவர்மெண்ட் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மூணாவது ஆயிரம் ரூபாய் காயின் கங்கை கொண்ட சோழபுரத்துக்காக, கங்கை கொண்ட சோழபுரம் அந்த கோவில் சிறப்புக்காக மூணாவது ஆயிரம் ரூபாய் காயின் ரிலீஸ் பண்ணுறேன்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இன்னும் ரிலீஸ் பண்ணலை. இது மாதிரியான காயின்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம எக்ஸிபிட் பண்ணிகிட்டு இருக்கோம். Thank you.